Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பயறுகளில் பல வகை இருந்தாலும் காராமணியினுடைய ஆரோக்கிய நன்மைகள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது நீரிழிவு நோயாளிகளோட வரப்பிரசாதம், கேன்சரை விரட்டக்கூடிய healthy காராமணியினுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இனிமேல் மிஸ் பண்ணாமல் காராமணியை வாங்கி சாப்பிடுவீங்க. சரி வாங்க, காராமணியினுடைய நன்மைகள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். பயத்தங்காய், Thatta Payaru அப்படிலாம் அழைக்கப்படக்கூடிய காராமணி அவரை வகையை சார்ந்தது. அதனால தான் பார்க்குறதுக்கு பீன்ஸ் போலவே இருக்கும். ஆனால் கொஞ்சம் நீளமாக மெல்லிதா உள்ளே இருக்க பருப்பு இருக்கும். இந்த பருப்பை தான் நம்ம காராமணி அப்படின்னு சொல்கிறோம். ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஹீமோக்ளோபின் குறைபாடு இருக்கவங்க இரும்புச்சத்து நிறைஞ்ச இந்த காராமணியை உங்களோட உணவில் சேர்த்துக்கிறதுனால இரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கும். அனீமியாவை கூட விரட்டி அடிக்கலாம். இரத்த சிவப்பணுக்கள் அதிகரிக்கிறதுனால ஆக்சிஜன் உடைய ரத்தம் உடல் உறுப்புகளுக்கு பாயிறதுனாலையும் உறுப்புகள் சிறப்பாக இயங்குறதுக்கு கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரும பாதுகாப்பிற்கும் என்றும் இளமையுடன் இருப்பதற்கும் காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காராமணியில் ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்திலிருந்து சருமத்தை பாதுகாக்கக்கூடிய சத்துக்கள் இருக்குது. இது எல்லா வயதினருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உணவில் அடிக்கடி காராமணியை சேர்த்துக்கிறவங்க தோலில் கருந்திட்டுக்கள், சுருக்கம் இது மாதிரியான வயசான காலத்தில் வரக்கூடிய அறிகுறிகள் அவ்வளவா வர்றதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இறந்த சரும செல்கள் இருக்குல்ல, அதை நீக்கி சருமத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கும் இந்த காராமணி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தலைமுடியினுடைய ஆரோக்கியத்துக்கு காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருக்குல்ல, இது தலைமுடியோட ஆரோக்கியத்துக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளோட ஹேரை நல்லா ஷைனிங்காக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா காராமணியை உணவில் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது முடி உதிர்வு பிரச்சனை கூட சரி செய்யுது. உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் பருமன் இருக்கிறவங்க தவறாமல் காராமணியை சாப்பிடலாம். ஏன்னா அரை கப் காராமணியில் ஒரே 1 கிராம் கொழுப்பு மட்டும்தான் இருக்குது. உடல் எடையை கட்டுக்குள் வச்சிருக்க விரும்புகிறவங்க காராமணியை அதிக மசாலா, அதிக எண்ணெய் சேர்க்காம ஜஸ்ட்டு காராமணியை வேக வச்சு வெங்காயம், மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலே உடல் எடை குறைய துவங்கிரும். அதுக்கப்புறம் உடல் எடையும் கட்டுக்குள் இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கர்ப்பிணிகள், பாலூட்டுற தாய்மார்கள், வளர்ற குழந்தைங்க காராமணியை உணவில் கட்டாயம் சேர்த்துக்கணும். கர்ப்ப காலத்தில் பெண்கள் இந்த காராமணியை சாப்பிடலாம். ஏன்னா இந்த காராமணியில் அதிக அளவு போலேட் சத்து இருக்கிறதுனால குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் கர்ப்பிணிகள் நீங்கள் காராமணியை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கிறது நல்லது. தூக்கமின்மை பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஆழ்ந்த தூக்கத்திற்கு காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காராமணியில் டிரிப்தோபன் அப்படிங்கிற சத்து இருக்குது. இது உடல் சோர்வை போக்குறதோட நல்ல தூக்கத்தையும் வர செய்து, தூக்கம் வராமல் அவதிப்படுறவங்க தூங்குறதுக்கு முன்னாடி காராமணியை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு படுத்தீங்கன்னா நிம்மதியான தூக்கம் வரும். வாயு பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் இந்த காராமணியை அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காராமணியில் இருக்கக்கூடிய விட்டமின் B1, அதாவது தயாமின் இருக்குல்ல, இது இதய நலத்தினுடைய மேம்பாட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த விட்டமின் இதய செயலிழப்பை தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் காராமணியில் இருக்கக்கூடிய பிளனவாய்டுகள்லாம் இதயம் சிறப்பாக செயல்படுறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். உடலில் சேரும்ல அந்த கெட்ட கொழுப்பை காராமணியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் தடுக்கிறதுனால தமனிகளில் அடைப்பு ஏற்படாமல் காக்குது. கல்லீரல் பிரச்சனை வராமல் தடுக்கிறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த காராமணியில் calcium, magnesium, phosphorus, potassium, protein இது மாதிரியான சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. கல்லீரல் பிரச்சனைகள் நம்மளை அதனால் நெருங்கவே நெருங்க விடாது. இதனால தான் மஞ்சக்காமாலை நோய்களும் முளையிலேயே தடுக்கப்படுது. அதாவது காராமணியை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வர்றப்ப மஞ்சக்காமாலை வராமல் தடுக்கும். கெட்ட கழிவுகளை அகற்றுறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பெரும்பாலும் பயிர்கள் எல்லாமே நார்ச்சத்து நிறைஞ்சது தான் என்றாலும் கூட இந்த காராமணியில் கூடுதல் நார்ச்சத்து இருக்குது. இந்த நார்ச்சத்து இருக்குல்ல, அது நமது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீரிழிவு நோயாளிகளுடைய வரப்பிரசாதம் அப்படின்னு காராமணியை ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த காராமணியில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து இருக்குல்ல, அது இன்சுலினோட சுரப்பியை சீராக்குது. அதனால இரத்த சர்க்கரை நோயும் கட்டுக்குள் வரும். உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உயர் ரத்த அழுத்த நோய் இருக்கிறவங்க காராமணியை சாப்பிட்டுட்டு வர்றதன் மூலமாக உயர் ரத்த அழுத்தத்தால் ஏற்படக்கூடிய பக்கவாதம், இதய நோய் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே தடுத்துடலாம். எலும்புகள் மற்றும் பற்களை வலுவாக வச்சுக்கிறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த காராமணியில் கால்சியம், மெக்னீசியம், மாங்கனீஸு இது மாதிரியான சத்துக்கள் இருக்குது. இந்த சத்துக்கள்லாம் எலும்புகளை பாதுகாக்கிறதுலையும் பற்களோட உறுதித்தன்மைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோலின் அப்படிங்கிற விட்டமின் பி நிறைந்த இந்த பயிறு கல்லீரல் கோளாறுகள் அண்டவிடாமல் கூட தடுக்குது.
கேன்சரை விரட்டுறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரீ ரேடிக்கலோட செயல்பாட்டை தடுக்கிற சக்தி இந்த காராமணிக்கு தான் இருக்குது. இதனால் செல்களோட பிறட்சி தடுக்கப்பட்டு கேன்சர் போன்ற அபாய நோய்கள் நம்ம நெருங்காமல் தடுக்குது. முக்கியமாக வயிற்றில் புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய பண்புகளை கொண்டதுன்னா இந்த காராமணி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த காராமணியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி இருக்குல்ல, இது நோய் எதிர்ப்பு சக்தியை கூட அதிகப்படுத்துது. முக்கியமாக நீர்த்தன்மையும் நார்ச்சத்தும் இந்த காராமணியில் அதிகமாக இருக்கிறதுனால கேன்சரை ஓட ஓட விரட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காராமணி தான் உங்களுக்கு பெஸ்ட்டு ஃபுட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் நீரிழிவு நோயாளிகளுக்கு வரப்பிரசாதமாகவும் கேன்சர் நோயை விரட்டக்கூடிய healthy காராமணியினுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.